Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். முருகனை எப்போது ஆண்டி கோலத்தில் பார்க்க வேண்டும், எப்போது ராஜ கோலத்தில் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது முருகனை எப்போ ஆண்டி கோலத்தில் பார்க்கணும், எப்போ ராஜ கோலத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. நம்ம எப்போ ராஜ கோலத்தில் பார்க்கறது நல்லது அப்படின்னா, புதிய வாழ்க்கையை தொடங்குறவங்க முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்யறது மூலமாக நன்மைகள் பெறலாங்க. கிரக பிரவேசத்தின் போது, திருமணம் நடக்கும்போது முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நல்லதுங்க. வீடு விற்பதற்கான செயலை நீங்கள் தொடங்கும் போது, இல்லைன்னா விற்பனை செய்யும் போது முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்யறது நல்லது. அதாவது எந்த ஒரு சுபகாரியம் செய்யும் போது முருகப்பெருமான ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்யணுங்க. இதுவே முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் எப்போ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் ஒருவருக்கு தீராத நோய் பிரச்சனை இருக்குதோ, தீராத பிற பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்துக்கிட்டே இருக்குதோ, அவங்க முருகனை ஆண்டி கோலத்துல தரிசனம் செய்யணுங்க. அதன் மூலமா தீராத பிரச்சனை எதுவானாலும் அதில் இருந்து நீங்க விடுபடலாம். இன்னும் தெளிவா சொல்ல போனா, நம்மளால சமாளிக்க முடியாத அளவுக்கு தீராத நோயும் கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும்போது முருகனை ஆண்டி கோலத்துல தரிசனம் செய்யறது நல்லதுங்க. நம்மளுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.